வணக்கம் நண்பர்களே. இந்த வாரம் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். குழந்தைகளை வளர்க்கக்கூடிய பெற்றோர்கள் அடிக்கடி கேட்குற கேள்வி என்னென்னா, சரி என் குழந்தைக்கு ஜீரணமே ஆகலை, ஜீரணத்துக்கு ஏதாவது மருந்து கொடுங்க, ஏதாவது ஜீரணம் பண்ணுறதுக்கு ஏதாவது வழிவகை பண்ணுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. உண்மையாக ஜீரணமாகலை அப்படின்னு ஒரு கண்டிஷன் இருக்கா? அப்படி இருந்தால் அதுக்கான தீர்வு என்ன பார்த்துருவாங்க. பொதுவாக நிறைய அறிகுறிகளை வந்து சேர்த்து பெற்றோர்கள் வந்து ஜீரணமாகலை அப்படின்னு நினைக்கிறாங்க. இது வந்து ஏஜ் வைஸ் நிறைய மாறுங்க. உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 6 மாதத்துக்கு கீழே இருக்கிற குழந்தைகள் அழுதாவே ஜீரணமாகலை அப்படின்னு நினைப்பாங்க. சும்மா நார்மலாக அவங்க கேஸ் நிறைய பாஸ் பண்ணாங்கன்னா ஜீரணமாகலை அப்படின்னு நினைப்பாங்க. அப்புறம் கதக்குவாங்க இல்லைங்களா நார்மலாக குழந்தைங்க, அதை வந்து ஜீரணமாகலை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் மோஷன் வந்து ஒரு 3-4 நாளைக்கு ஒருக்க போகிறாங்க அப்படின்னா ஜீரணமாகலைன்னு சொல்லுவாங்க. அப்புறம் 1 மாதம் 2 மாதம் குழந்தைங்க சில சமயம் வந்து பார்த்திங்கன்னா உடம்பெல்லாம் போட்டு முறுக்கிட்டு ஒரு மாதிரி முடக்கிற மாதிரி பண்ணிகிட்டு இருப்பாங்க, அதை வந்து ஜீரணமாகலை அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி நிறையா ரீசன்ஸ் வந்து ஜீரணமாகலை அப்படின்னு வந்து பொதுவாக சொல்லுவாங்க. அதே மாதிரி பெரிய குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மலச்சிக்கல் கான்ஸ்டிபேஷன் வந்தால் ஜீரணமாகலைன்னு சொல்லுவாங்க. வாந்தி அந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் ஜீரணமாகலைன்னு சொல்லுவாங்க. வயிறு வலி ஏதாவது இருந்தால் ஜீரணமாகலைன்னு சொல்லுவாங்க. சில சமயம் வயிறு கொஞ்சம் அப்படி ஒரு வீங்கின மாதிரி ஒரு புஃப்னு இருக்குது, அதை வந்து ஜீரணமாகலைன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறையா காரணத்தையும் அவங்க வந்து ஜீரணமாகலை அப்படின்னு பொதுவாக சொல்கிறது உண்டு. எது உண்மையாக ஜீரண கோளாறுகள் நம்ம பார்த்துருவாங்க. இந்த பச்சிளம் குழந்தைகளில் 2 கேட்டகரி நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த 6 மாதத்துக்கு கீழே இருக்கிற குழந்தைகளில் ஸோ இந்த பெரும்பாலான அறிகுறிகள் நான் 1 by 1 சொல்கிறேன். குழந்தை வந்து அழுதுகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அழுதுகிட்டே இருக்க வந்து கோலிக் அப்படின்னு சொல்லுவோம். கோலிக்னா ஏதோ ஒரு வலி அல்லது ஒரு வயிறு வலி அப்படிங்கிற மாதிரி அர்த்தம், சரிங்களா. ஆனால் அந்த கோலிக் அப்படிங்கிறதுக்கு வந்து வயிறு சார்ந்த பிரச்சனை தான் இல்லை. சம்டைம்ஸ் வந்து சும்மா கேஸ் பாஸ் பண்ண முடியலன்னா அழுவாங்க, சரிங்களா. அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம குழந்தைங்க வந்து இயற்கையாக கேஸ் பாஸ் பண்ணுறதுக்கே அழுது தான் அவங்க வந்து கேஸ் பாஸ் பண்ணுவாங்க. யூரின்னு, மோஷன், கேஸ் மூணுமே அழுதாதான் அவங்களுக்கு வெளியே வரும். அதனால் நம்ம பெரியவங்க என்ன நினச்சிப்பாங்கன்னா ஏதோ கஷ்டப்படுறாங்கன்னு நினச்சிப்பாங்க. பட் அவங்களுக்கு நார்மல் மெக்கானிசமே அழுது வயிற்றுல ப்ரெஷர் அதிகம் பண்ணி தான் அதை வெளியே தள்ள முடியும். அதனால் அதை வெளியே ஏற்றுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் அப்படி அழுதுட்டு அப்புறம் அதை பாஸ் பண்ணுறது ஐயோ ரொம்ப வலியால் துடிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி நம்ம தப்பாக நினச்சதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு ப்ராப்ளம் கிடையாது. சில சமயம் அந்த அதீத அழுகைக்கு வேறு காரணங்களும் இருக்கலாம். சும்மா அம்மா பக்கத்தில் இல்லைன்னா அழுகலாம், வேறு ஏதாவது யூரின் போயிட்டாங்க நனைஞ்சிருச்சுன்னா அழுகலாம். ஸோ வேறு ஏதாவது காது வலி அந்த மாதிரி பிரச்சனைகள், ஒரு எறும்பு கடிக்குது அது கூட அழுகலாம். நிறைய காரணங்கள் இருக்குது. ஸோ இது வந்து எடுத்தோடனே ஜீரணம் அடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அதை நாம் வந்து ஏதோ ஜீரண மருந்து கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ரெண்டாவது கதக்கிறது, பால் கதக்கிறதுன்னு சொல்லுவோம், ரீகர்ஜிடேஷன். இது வந்து குழந்தைங்களுக்கு இயற்கையாக நடக்கக்கூடியது. நம்ம உணவு குழாயும் வயிறும் ஜாயின் ஆகிற இடத்துல ஒரு வால்வு இருக்கும். இது வந்து குழந்தைங்கள் அவ்வளோ எஃபிஷியண்ட்டாக செயல்படாது. அப்புறம் குழந்தைகளும் அப்ரைட் பொசிஷனில் உட்காரதில்ல, எப்பயுமே படுத்திருக்காங்க. அப்படிங்கிறதுனால ஈஸியாக அவங்க குடிக்கக்கூடியது திடப்பொருளும் இல்லை, அவங்க சாப்பிட்றது இல்லை நீராகாரங்கள் தான் ஈஸியாக அப்படி உள்ளே போகிறது, ரிட்டன் ரீகர்ஜிடேஷன் நிறைய டைம் வரலாம். இது வந்து நேச்சுரல் தான், இது பயப்பட தேவையில்லை. ரொம்ப அளவுக்கு அதிகமாக இந்த ரீகர்ஜிடேஷன் ஆகுதுன்னா அதை வந்து ஜிஆர் அப்படின்னு சொல்லுவோம், கேஸ்ட்ரோ ஈசோஃபேஜியல் ரிஃப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது சிக்னிஃபிகண்ட்டாக இருக்குது, புறையேறுது அல்லது அளவுக்கு அதிகமாக இந்த கதக்குதல் நடந்து குழந்தை வந்து வெயிட் ஏறாமல் இருக்காங்க அப்படின்னா ரேராக வந்து நாங்கள் சம்டைம்ஸ் அதை குறைக்கிறதுக்கு சில மருந்துகள் கொடுப்போம். ஆனால் பெரும்பாலான குழந்தைங்களுக்கு இந்த கதக்குதல்ங்கிறது ஒரு இயற்கையான ஒரு மெக்கானிசம் தான். இதை வந்து நம்ம இந்த கதக்கினதெல்லாம் போக மிச்சம் உள்ளே தங்குற பாலில் அவங்க வெயிட் ஏறிட்டு இருந்தால் புறையேறி இருமல் வருது, இந்த மாதிரி எதுவும் பிரச்சனை இல்லைன்னா இந்த கதக்கிறதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. இதை மறுபடியும் ஜீரணமாகலைன்னு நினைக்க தேவையில்லை. அதில் வந்து இன்னொரு படி மேலே போய் என்ன சொல்லணும்னா, அம்மா சாப்பிட்டது அப்படியே பாலில் சுரந்துருச்சு, அம்மா காரமாக சாப்பிட்டாங்க, போண்டா சாப்பிட்டாங்க, பஜ்ஜி சாப்பிட்டாங்க, அதுதான் தாய்ப்பாலில் வந்துச்சு, அது இப்போ ஜீரணமாக மாட்டேங்குதுன்னு பொதுவாக ஒரு பழிச்சொல் வந்து அம்மாக்களுக்கு வரும். ஆனால் அது வந்து தாய்மார்களே நீங்கள் பயப்படவே பயப்படாதீங்க. வீட்டில் பெரியவங்க சொன்னால் கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க, சரிங்களா? நீங்கள் சாப்பிட்ற எந்த உணவும் டைரெக்டாக குழந்தைக்கு அப்படியே பஜ்ஜினா பஜ்ஜி, போண்டா போண்டா போகவே போகாது. நீங்கள் சாப்பிட்ற உணவு உங்கள் வயிற்றுலேயே amino acids, glucose, fatty acids அப்படின்னு ஜீரணமாகி தான் ரத்தத்தில் கலக்கும். ஸோ பெரும்பாலான உணவுகளோட ட்ரேஸ் வந்து பெரிதாக உணவுகள் இருக்காது. ரேராக ரொம்ப காரமான உணவுகள்லாம் சாப்பிட்டிங்கன்னா அதில் இருக்கிற இந்த கேப்சைன் அந்த மாதிரி சில கெமிக்கல் சம்டைம்ஸ் ரத்தத்தில் கலக்கலாம், அது தாய்ப்பாலில் சுரக்கலாம். சில ஃப்ளேவர்ஸ், சரிங்களா, அதெல்லாம் வந்து தாய்ப்பாலில் சுரக்கலாம். மற்றபடி பெரும்பாலும் உங்களுக்கு உணவுகள் அப்படியே அதோடைய உணவு தன்மை வந்து அப்படியே தாய்ப்பாலில் வெளிவராது. ஸோ அது வந்து பயப்பட தேவையில்லை. யாராவது பழி போட்டாங்கன்னா நீங்கள் அதை பற்றி கண்டுக்காதீங்க. நீங்கள் சத்துள்ள உணவுகள் எடுத்துக்கோங்க. 3-4 நாளைக்கு ஒருக்க மோஷன் போகாமல் இருக்கிறது சின்ன குழந்தைங்க, நான் சொல்கிறது 6 மாதத்துக்கு கீழே தாய்ப்பால் குடிக்கிற குழந்தைங்க அந்த மாதிரி 4-5 நாளைக்கு ஒருக்க மோஷன் போகிறாங்கன்னா அது பயப்பட தேவையில்லை. அது ஜீரண ப்ராப்ளம் கிடையாது, சரிங்களா? அது நேச்சுரலாகவே நிறைய குழந்தைங்க அப்படி ஒரு வாரத்துக்கு ஒருக்க மோஷன் போகிற குழந்தைங்களும் உண்டு. அதே மாதிரி இந்த உடம்பெல்லாம் போட்டு முறுக்கிறது முக்கிறது இதுவும் வந்து இயற்கையாக பண்ணுறது, இதுவும் ஜீரண கோளாறு கிடையாது. ஸோ இதெல்லாம் ஜீரண கோளாறுன்னு நினைக்க தேவையில்லை. ஸோ இதெல்லாம் ஜீரண கோளாறுன்னு நினச்சிட்டு நிறையா மருந்துகள், ஜீரண மருந்துகள் அந்த மாதிரி பொதுவாக மக்கள் கொடுக்கறது உண்டு. ஆனால் எதுவுமே தேவையில்லை. பச்சிளம் குழந்தைங்களுக்கு ஜீரணத்துக்குன்னு மருந்தே எதுவுமே தேவையில்லை. ஜீரணத்துக்குன்னு உடம்புல நிறையா உறுப்பு இருக்குது. இங்கே சலைவரி என்சைம்ஸில் ஆரம்பித்து உங்களுக்கு வயிற்றில் ஸ்டொமக் ஆசிட்டு, அதில் இருக்கக்கூடிய என்சைம்ஸு, பேன்க்ரியாஸு, லிவரு, ஏகப்பட்ட உறுப்புகள் இயற்கையாகவே நம்ம உடம்புலேயே இருக்குங்க. நாம் எக்ஸ்ட்ரா ஏதோ அந்த மருந்து கொடுக்கறனால தான் ஜீரணமே நடக்குது, இல்லாட்டி ஜீரணமே நடக்காதுன்னு நம்ம தவறு தான் நினைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ பச்சிளம் குழந்தைகள் ஓகே. பெரிய குழந்தைங்களுக்கு ஜீரணமாகலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய டைம் வந்து ஏதாவது இன்ஃபெக்ஷன்ஸ் அல்லது மலச்சிக்கல் இந்த மாதிரி இதை தான் நம்ம ஜீரணமாகலைன்னு நினச்சிப்போம். நிறைய டைம் வந்து வைரஸ் காய்ச்சல் வரும், சரிங்களா? அந்த வைரஸ் காய்ச்சலில் ஜென்ரலாக காய்ச்சலில் வாந்தி வரலாம், சரிங்களா? அல்லது வந்து ஒரு வாந்தி பேதி, அதில் ஃபஸ்ட்டு வாந்தி வரும், அப்புறம் ரெண்டாவது நாள் ஏதோ ஒன்று சாப்பிட்டது சேரலை, அல்லது ஏதோ கை கழுவாமல் ஏதோ சாப்பிட்டாங்க, வாந்தி பேதி. இப்போ நிறைய இந்த சீசனில் ஒரு 2-3 மாதமாக நிறைய குழந்தைங்களுக்கு வந்துச்சு வாந்தி பேதி.
உடனே அது வந்து கிருமி தாக்கத்தினால, வைரஸ் அல்லது பாக்டீரியா கிருமி தாக்கத்தினால ஏற்படுது. ஸோ இதை நிறைய டைம் நம்ம ஜீரணமாகலை அப்படின்னு நான் நினச்சிப்போம். இல்லை, வாந்தி வந்து நெக்ஸ்ட்டு பேதி வந்துச்சுன்னா அதெல்லாம் ஜீரணம் தன்மையெல்லாம் கிடையாது. அது வந்து இன்ஃபெக்ஷன், கேஸ்ட்ரோ என்ட்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கிருமி தாக்கத்தினால வருதுன்னு அர்த்தம். ஸோ இதையும் ஜீரண கோளாறு அப்படின்னு நம்ம தப்பாக நினைக்க தேவையில்லை. அதே மாதிரி வாந்தி வருது, காய்ச்சல் வருதுனாலும் அது வந்து ஏதோ உணவு நேற்று எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு அந்த காய்ச்சலும் வாந்தியும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி சாயங்காலம் ஆரம்பிச்சுன்னா மத்தியானம் என்ன உணவு சாப்பிட்டாங்களோ அல்லது அன்றைக்கி முந்தின நாள் நைட் என்ன உணவு சாப்பிட்டாங்களோ அது கூட லிங்க் பண்ணுவாங்க. சார் நல்லா தான் சார் இருந்தான், நான் சொல்ல சொல்ல கேட்காம அந்த ஏதோ ஒன்று இது சாப்பிட்டான் சார், தோசை சாப்பிட்டான் சார், நார்மல் உணவாக தான் இருக்கும், தோசை இல்லை சார், பருப்பு போட்டு சாப்பிட்டான் சார், பச்சை பயிறு கடைஞ்சேன் சார், அதை போய் நைட்டு சாப்பிட்டான் சார், அதுக்கப்புறம் தான் சார் ஜீரணமே ஆகலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு நிறைய உணவுகள் கூட அப்படியே லிஸ்ட்டு ஏறிட்டே போகும், ஹிட் லிஸ்ட்டு. அப்புறம் பார்த்தா அந்த குழந்தைக்கு சாப்பிட்றதுக்கு சத்துள்ள உணவே எதுவுமே இருக்காது. இப்போ நிறைய ஜீரணமாகலை ஜீரணமாகலை ஜீரணமாகலைன்னு ஒதுக்கி வச்சுருவாங்க. இது தவறு, சரிங்களா? ஏன்னா பெரும்பாலும் இந்த புரத உணவுகள், கொழுப்பு உணவுகள் இப்படி ஜீரணமாகலை அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனாலேயே குழந்தைங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு சத்து குறைபாடுகள் ஏற்படுது. ஸோ அதனால் இதெல்லாம் இன்ஃபெக்ஷன்ஸ். அதே மாதிரி மலச்சிக்கல் ரொம்ப காமனாக இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு வருது. அடிக்கடி வயிற்று வலி, அதுவும் மலச்சிக்கல்னால் நிறைய குழந்தைகள் வருது. இதை பற்றி ஏற்கனவே தனியாக காணொலிகளை விரிவாக பேசியிருக்கோம். மலச்சிக்கல் வந்தாலும் நிறைய பேர்த்துக்கு வந்து நம்ம வயிறு வலி அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும், வயிறு உப்புசமாக இருக்கும். இதையும் ஜீரண கோளாறு அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறாங்க. இல்லை, மலச்சிக்கல் இருக்குன்னா ஓவராலாக நார்ச்சத்து பத்தலை, டெய்லியும் வந்து அந்த மோஷன் போகக்கூடிய அந்த பழக்கம் இல்லை, சரிங்களா, தேவையான நீர்ச்சத்தும் குடிக்கல, இதெல்லாம் தான் காரணம். இதெல்லாம் கரெக்ட் பண்ணி தேவைப்பட்டால் மருந்துகளும் சில குழந்தைங்களுக்கு தேவைப்படும், அதை கரெக்ட் பண்ணி உணவு முறையை கரெக்ட் பண்ணணும். சும்மா ஒரு உணவு மேலே பழி போட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ பொதுவாக நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, ஜீரணம் அப்படிங்கிறது நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லா, அதாவது வயிறு சார்ந்த அனைத்து அறிகுறிகளையும், வாந்தி, பேதி, வயிறு உப்புசம், வயிறு வலி, சரிங்களா, இது அல்லது மலச்சிக்கல், இது எல்லாத்தையும் சும்மா எல்லாத்தோடையும் ஜீரண கோளாறுன்னு வகைப்படுத்த வேண்டாம். அது கிருமிகள் காரணமாக இருக்கலாம், அல்லது உணவு ஒவ்வாமை காரணமாக இருக்கலாம், சரிங்களா. அதை பற்றி நான் சொல்லவே இல்லை. ஸோ நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா பால் பொருட்கள் சில குழந்தைங்களுக்கு ஒத்துக்காது. சின்ன குழந்தைங்களுக்கு கவு மில்க் ப்ரோட்டீன் அலர்ஜின்னு சொல்லுவோம், லாக்டோஸ் இன்டாலரன்ஸ்னு சொல்லுவோம். இந்த மாதிரி உணவுப் பொருள் ஏதாவது ஒன்று சீ ஃபுட் அலர்ஜியாக இருக்கலாம், சரிங்களா. அந்த மாதிரி உணவுப் பொருள் ஒவ்வாமை இது காரணத்தினாலேயும் நிறைய பேர்த்துக்கு ஜீரணமாகலை ஜீரணமாகலைன்னு தொந்தரவு வரும். ஸோ உண்மையாக ஜீரணமாகலை அப்படிங்கிறது ஒரு தனி நோய் கிடையாது, சரிங்களா. ஸோ அஜீரணத்துக்கு ஒரு மருந்து கொடுங்க, இல்லை, அஜீரணம்ங்கிறது ஏதோ ஒரு வயிறு சார்ந்த ஒரு அறிகுறி. அது வந்து ஃபிசியலாஜிக்கலாக பெத்தலாஜிக்கலான்னு பார்க்கணும். ஃபிசியலாஜிக்கல்னால் நான் சொன்ன மாதிரி இந்த பால் கதக்கிறது, ஒரு பச்சிளம் குழந்தையில் ஒரு 4 நாளைக்கு ஒருக்க மோஷன் போகிறது, இதெல்லாம் இயற்கையான வேரியேஷன் சொன்னேன். அதாவது நோய்கள் இல்லைனாலும் இயற்கையாக அந்த மாதிரி வரலாம், அதுதான் ஃபிசியலாஜிக்கல், நார்மல் தான் அப்படின்னு அர்த்தம். பெத்தலாஜிக்கல்னால் ஏதாவது நோய்கள்னால ஒரு கிருமி தாக்கம், அல்லது இந்த மாதிரி மலச்சிக்கல்னு ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனையினால் அந்த அறிகுறிகள் வருது. ஸோ ஃபிசியலாஜிக்கலாக பெத்தலாஜிக்கலாங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். பொதுவாக அப்படியே அஜீரணம், ஜீரணத்துக்கு ஒரு மருந்து, அந்த ஜீரண மருந்து கொடுத்தோன்னே இந்த அறிகுறிகள்லாம் சரியாக போயிடும் அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டாம். ஸோ ஒவ்வொன்றையும் தனித்தனியாக பார்த்து அது நார்மல் வேரியேஷனாக அல்லது பிரச்சனையான்னு பார்த்து அதுக்கு தகுந்த பிரத்யேக தீர்வு நம்ம வந்து எடுக்கணும். இதில் குழப்பம் ஏற்பட்டால் நீங்கள் உங்களுடைய குழந்தை நல மருத்துவரை நீங்கள் சென்று பாருங்கள். அவங்க அதுக்கான தக்க கைடன்ஸ் சொல்லுவாங்க. நீங்களாக வயிறு சம்மந்தமான அனைத்து அறிகுறிகளுக்கும் ஒரு ஜீரண மருந்து போதும் அப்படின்னு நினச்சி தவறாக யூஸ் பண்ண வேண்டாம்.